எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி சிந்தனை விளக்கத்தில் எடுத்திருக்கிற டாபிக் மன அமைதி பெற மனவளக்கலை. ஐயா அவர்கள் வார்த்தையில் சொல்லணும்னா, உள்ளதை உணர்ந்து நல்லதை செய்து அல்லதை விடுத்தால் அமைதி கிட்டும். இதையே திருமூலரில் ஒரு பாடல், திளைக்கும் வினைக்கடல் தீர்வு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே. இதில் என்ன சொல்கிறாரு? இரண்டு வழி தான் இருக்குது. ஒன்று தவம், இன்னொன்று அறம். அது ரெண்டுமே துணையாக இருக்கும். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, நம்ம எது எதனால் நமக்கு வந்து மன அமைதி போகுது, எதனால் நமக்கு வந்து மைண்டு டிப்ரெஷன் ஆகுது, அதை வந்து மகரிஷி ஐயாவுடைய பயிற்சிகள் மூலம் எப்படி நம்ம அதை அதிலிருந்து மீண்டு வரலாம் அப்படின்றது தான். ஓகேவா? ஒரு சிறு நிகழ்ச்சியை நினச்சி பார்ப்போம். இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். சினிமாவில் பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம். ஓ இமேஜின் பண்ணிக்குவோம். ஒரு வந்து ஒரு பெண்மணி இப்போ தான் வந்து முதல் முறையாக குழந்தை பெற்றிருக்காங்க, முதல் குழந்தை. அந்த குழந்தை திடீர்னு ஏதோ அழுகுது. ஒரு வயசு குழந்தைன்னு வச்சுக்கோமே, அழுகுது. அது எதனால் அழுகுதுன்னு தெரியாமல் அம்மா வந்து பதவதச்சு போய், ஐயோ அம்மா நான் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அழுகையோ அழுகையாக அழுதுகிட்டு இருக்கிறப்போ அங்கேருந்து அவங்க மாமியார் வராங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ இதுக்கெல்லாம் எதுக்கு கவலைப்படுற, ஒன்றும் கிடையாது, எல்லாம் சரியாக போய்டும், சும்மா இரு, அவனை என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் சரியாயிடுதுன்னு வச்சுங்க. இப்போது நம்ம இதை இந்த இந்த காட்சியில் நம்ம கண்டது என்ன? ஒருவர் அதே சுச்சுவேஷனுக்கு பதட்டப்பட்டு கலங்கி நிற்கிறாங்க. இன்னொருவர் அதே சுச்சுவேஷனில் அமைதியாக இருந்து இது ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இது வந்து உடல் கூறில் சொல்லணும்னா, அந்த தாய் சிறு சிறு பெண்மணியிடம் வேலை செய்தது வந்து சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, எஸ்என்எஸ் நரம்பு மண்டலம். ஆனால் அதே அவங்களுடைய மாமியார்கிட்ட வேலை செய்தது பிஎஸ்என்எஸ் பேரா சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம என்ன செய்யணும், நமக்கு மன அமைதியோடு இருக்கணும்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை உபயோகிக்கிறோமோ அவ்வளோக்கு அமைதி கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக எஸ்என்எஸ் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை வேலை செய்ய வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு அதிர்ச்சி படபடப்புலேருந்து விலகலான்றது தான். இது என்னடா அது parasympathetic sympathetic nervous system, sympathetic nervous system சொல்கிறாங்களே, இது எதுக்கு சொல்கிறாங்கன்னு யோசிக்க வேண்டாம். இந்த ரெண்டு சிஸ்டத்தையும் நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, நம்மளுடைய ஐயாஸ் கொடுத்த வழிமுறைகள்ன்றது தான் பேச போகிறோம். அதுக்கு முந்தி இதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது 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 வந்து நம்ம ஆக்ட் ஆச்சுன்னா நம்ம வந்து உடலில் எல்லாமே வந்து சரியாக இருக்கும். எப்படின்னா வாயில் உமிழ்நீர் நல்லபடியாக சுரக்கும், ஹார்ட் பீட் நார்மலாக இருக்கும், நுரையீரல் மூச்சு உள்வாங்கிறது வெளியிடுறது எல்லாம் நார்மலாக இருக்கும், வயிறு ஒழுங்காக வேலை செய்யும், கால் பிளாடர் ஒழுங்காக வேலை செய்யும், நம்மளுடைய சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும், பிளாடர் ஒழுங்காக வேலை செய்யும். ஆக பார்த்திங்கன்னா கண்கள் ஒழுங்காக வேலை செய்யும். எல்லாவற்றையும் நார்மலாக வேலை செய்ய வைக்கக்கூடியது இந்த பேராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம். ஆனால் இந்த எஸ்என்எஸ்ன்னு சொல்கிற சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா கண்கள் கொஞ்சம் கஷ்டப்படும், நமக்கு உமிழ்நீர் சுரக்கிறதுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஹார்ட் பீட் அதிகமாகிடும், மூச்சு கடினமாக இருக்கும். அதே போல் பிளாடர், கிட்னிஸ், இன்டெஸ்டைன் எல்லாத்துலேயுமே சிறு சிறு குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிடும். இதுக்கு சம்மரின்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய பேராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் பிஎஸ்என்எஸ் நம்மளுடைய திங்கிங்கை ரேஷ்னல் ஆக்குது. அதே போல் நர்வஸ் சிஸ்டத்தை ரிலாக்ஸ் பண்ணுது, உடம்புல உடம்புல வந்து நல்லபடியாக சூட்டை மெயின்டைன் பண்ணுது. அதே போல் எனர்ஜி லெவல்ஸையும் பேலன்ஸ் பண்ணி ரெகுலேட் பண்ணுது. இதெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு மன அமைதி நார்மலாக இருக்கும், படபடப்போ உளைச்சலோ மன உளைச்சலோ இல்லாமல் இருக்கும். அதுதான் நம்மளுடைய அப்ஜெக்டிவ் இல்லையா? இப்போது எப்படி இந்த பிஎஸ்என்எஸ்ஸை நம்ம வேலை செய்ய வைக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதாவது அதுக்கு முந்தி இந்த கிரேனியல் நர்வ்ஸு நம்ம உடம்புல இருக்கிறத பற்றி கொஞ்சம் விளக்க வேண்டியிருக்கு. கிரேனியல் நர்வ்ஸ் அப்படின்றது வந்து ஏழாவது, அது ஒரு செட் ஆஃப் நர்வ்ஸு. அதில் ஏழாவது நர்வ் வந்து ஃபேஷியல் நர்வ்னு சொல்லுவாங்க. பத்தாவது நர்வ்ன்றது வந்து வேகஸ் நர்வ்னு சொல்லுவாங்க. இந்த வேகஸ் நர்வ் பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரல், இருதயம், கல்லீரல், இரைப்பை, மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், சிறுநீரகம் எல்லாத்துலேயும் கனெக்ட் ஆகும். ஆனால் கனெக்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொண்டை இருக்கு இல்லையா, அங்கேருந்து அது ஒரிஜினேட் ஆகி எல்லா இடத்தையும் கனெக்ட் பண்ணுறது. ஓகேவா?
நம்ம ஐயா சொல்லி கொடுத்ததா பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு முறையும் ஒரு தவம் மேற்கொள்ளும் போதோ இல்லை ஒரு சிந்தனை விளக்கம் கேட்கும்போதோ நம்ம கேள்விப்படுற வார்த்தை என்ன? வாழ்க. இந்த வாழ்கன்ற வார்த்தையை நம்ம சொல்கிறப்போ, அந்த ழகரம் வந்து சொல்கிறப்போ அது நம்மளுடைய உள் வாய்க்கு உள்ளர நாக்கு மேல் அன்னத்தை தொடும். நாக்கு மேல் அன்னத்தை தொடும் இந்த ழான்னு சொல்கிறோம். இது தொடுறப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வேக்னஸ் நர்வு ஆக்டிவேட் ஆகிடும். அதனால் எத்தனை முறை நம்ம வாழ்க வளமுடன் சொல்கிறோமோ அத்தனை தடவை நம்ம வாழ் வேகஸ் நர்வை நம்மளே ஆக்டிவேட் பண்ணுறோம். ஆக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ எல்லா உடல் உறுப்புகளுக்கும் அதுக்கு உண்டான எனர்ஜி சப்ளை ஆகிடுது. சரிங்களா? இதையே வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட்டும் சொல்லியிருக்கிறாரு. விட்டலா அப்படின்ற ஒரு வார்த்தை, விட்டலா சொல்லி பார்த்திங்கன்னா அந்த டா சொல்கிறப்போ நாக்கு வந்து மேலே அன்னத்தை போய் தொடும். அதையும் விட்டலா விட்டலா விட்டலான்னு ஒரு ஐந்து முறை சொல்லுங்க அப்படின்னு ஒரு கார்டியாலஜிஸ்டே சொல்கிறது எதுக்குன்னா, மார் மார்பு துடிப்பை சீராக்கிறதுக்கு அது உதவும். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி படபடப்பாக தோணுதோ அப்போல்லாம் விட்டலா சொல்லுங்கள் அப்படின்னு வரும். நம்ம வாழ்கன்னு சொல்லியும் பழகிக்கலாம். இப்போ அதனால தான் வந்து ஐயாவோட டிசைனில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு அமர்வில் நம்ம உட்காந்தாலும் ஒரு பத்து முறையோ பதினஞ்சு முறையோ வாழ்க வளமுடன் சொல்லாமல் வெளியிலேயே வர முடியாது. ஆக அனுதினமும் நம்ம நம்ம உடம்புக்கு உண்டான வேகஸ் நர்வை ஆக்டிவேட் பண்ணுறோம் நமக்கும் அறியாமலே. இது சயின்ஸு. ஐயா சயின்ஸ் எல்லாம் நமக்கு தெளிவாக விளக்கலை, விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லி கொடுத்தா மக்களுக்கு புரியுன்றதுனால வாழ்க வளமுடன் சொல்லுங்கள், வாழ்க வையகம் சொல்லுங்கன்னு சொல்லி இந்த ழாவை வச்சு வச்சு நம்மளை நம்மளையும் அறியாமல் நம்ம உடம்புக்கு வேணுங்கிறத நல்லது செஞ்சுருக்கிறார். இதே போல் பார்த்திங்கன்னா சாதாரணமாக இதே வேகஸ் நர்வு நம்ம எப்படி நமக்கு நம்மையும் அறியாமல் நமக்கு செய்யணும்னு செய்யாமல் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அது ஆக்ட் ஆகும்னு பார்த்தோம்னா, நம்ம எப்பப்பெல்லாம் வந்து நமக்கு பிடித்த பாடலை பாடுறோமோ இல்லை ஹம் பண்ணுறோமோ அந்த சமயங்கள்லேயும் வேகஸ் நர்வு ஆக்டிவேட் ஆகிடும். அதே போல் இப்போ குழந்தைய கொஞ்சிறோம், அதை கட்டி அணைச்சி கொஞ்சிறோம் இல்லையா, அந்த சமயத்தில் அந்த மார்பகத்தில் அணைக்கிறப்போ அந்த ப்ரெஷர் இருக்குது பாருங்கள், அதுவும் வேக்னஸ் நர்வை ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆக இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக செய்கிறது வாழ்க்கையில், வாழ்க்கையோட போக்கில் நம்மளை நம் நம்ம நார்மலாக செய்கிறது. இது இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக இதை ஃபோக்கஸ் பண்ணி நம்மளாக செய்கிறதுன்றது என்னன்றது பார்ப்போம். வேகஸ் நர்வை ஆக்டிவேட் பண்ணணும்னு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? யோகா பண்ணுறது, சுவாசத்தை வந்து ஸ்லோவாக டீப்பாக பண்ணுறது, எடுக்கிறது, மசாஜ் பண்ணிக்கிறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம இது செஞ்சால் அது கிடைக்கும்னு நம்ம நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணி நம்ம செய்யக்கூடிய காரியங்கள். ஆக இப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுனாலையும் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட தவ முறைகள், அந்த தவங்களை செய்கிறதுனாலையும் நமக்கு கற்றுக் கொடுத்த நாடி சுத்தி அந்த மாதிரி மூச்சு பயிற்சிகள், பிராணாயாமா மூச்சு பயிற்சிகள் செய்கிறதுனாலையும் வேகஸ் நர்வை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுனால எல்லா உடல் உறுப்புகளும் நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகி நமக்கு காம்னஸ்ஸு உண்டாகும். இப்போ இந்த மூச்சு பயிற்சியை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நாடி சுற்றி நம்ம பண்ணுவோம், தெரியும் நமக்கு. அதை ஏன் எதுக்காக அப்படி பண்ணுறோன்றது ஒரு சின்ன விளக்கம். அகெயின் நம்ம திருமூலருடைய பாடல் ஒன்று எடுத்திங்கன்னா அது இப்படி தான் போகும். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பம் அறுபத்தி நாலதில் ஊறுதல் முப்பத்தி இரண்டதி ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே அப்படின்றது அவருடைய பாடல். பாடல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு. யாராவது ரெஃபர் பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து ஏறுதல் அப்படின்னா மூச்சு இழுக்கிறதுன்னு அர்த்தம், ஊறுதல்னா மூச்சை விடுறதுன்னு அர்த்தம், பூரகம்னா இன்ஹேல்னு அர்த்தம், ரேசகம்னா எக்ஸேல்னு அர்த்தம், வாமத்தால்னா மூக்கு வழியான்னு அர்த்தம். இப்போ திரும்பி அந்த பாட்டை பார்த்தோம்னா, ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால், அதாவது மூச்சை இழுக்கும் பொழுது மூச்சின் வழியாக மூக்கின் வழியாக ஈரெட்டுனா பதினாறு செகண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டு எட்டு பதினாறு செகண்டு. செகண்டுன்னு சொல்கிறது ஒரு அளவுக்கு சும்மா சொல்கிறேன் நான். அடுத்த மூணாவது வரியில் ஊறுதல் முப்பத்தி இரண்டதி ரேசகம். என்ன சொல்கிறாரு? ஊறுதல்னால் விடுறது, முப்பத்தி ரெண்டுனா முப்பத்தி ரெண்டு செகண்டுன்னு வச்சுக்குவோம், ரேசகம்னா எக்ஸேல். ஆக ஒரு அளவு நம்ம மூச்சு இழுத்தோம்னா வெளியில் விடுறப்போ ரெண்டு அளவு நேரம் எடுத்து அதை விடணும் அப்படின்றது தான் ஐடியா. அதில் இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணாதது ஆறுதல் கும்பகம் அறுபத்தி நாலு அதில்ன்றது. ஏன்னா இந்த கும்பகம்ன்றது வந்து மகரிஷி ஐயா நமக்கு சொல்லி கொடுத்து கொடுக்கலை, அது வேண்டான்னு அவர் சொன்னதுனால அதை பற்றி நம்ம பேசலை. ஆக மூச்சை இழுக்கிறப்போ எவ்வளோ நேரம் இழுக்கிறோமோ விடுறப்போ அதை விட இரண்டு மடங்கு டைம் எடுத்து விடணும். ஸோ ஒரு கவுண்ட் வச்சு நாலு கவுண்ட்டு நீங்கள் மூச்சு இழுத்தோம்னா எட்டு கவுண்ட்டு மூச்சு விடணும். அதாவது மூச்சை விடுறப்ப ஸ்லோவாக விடுறதுனால ஓரளவுக்கு அந்த காற்று நுரையீரலில் தங்கி இருந்து அதுக்கு உண்டான வேலைகளை அதை நுரையீரல் செஞ்சுட்டு வெளியில் வரும். அதான் பேசிக் ஐடியா.
நமக்கு மகரிஷி அவர்கள் நாடி சுத்தியை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. நம்ம எல்லா தவம் பண்ணுறதுக்கு முந்தியும் அதை செய்வோம். அது ஏன் எப்படின்றதை இப்போ தெரி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். நாடி சுத்தின்றது ஒரு பிராணாயாமா சுவாச பயிற்சியில் ஒரு வகை, சரிங்களா? இதனோட பொருள் வந்து நாடிகளை சுத்தப்படுத்துதல், அவ்வளோதான். சுத்தினாலே சுத்தப்படுத்துதல் தெரிஞ்சது தான். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, மாற்று நாசி சுவாசம். ஒரு ஒன்றில் இழுக்கிறோம், ஒன்றில் விடுறோம், அதான் அர்த்தம். ஏனெனில் இதில் ஒரு நாசியில் காற்றை சுவாசித்து மற்ற நாசியில் வெளியேற்றும் நுட்பம் பின்பற்றப்படுகிறது. இந்த பயிற்சி உடல் மற்றும் மனதை அமைதிப்படுத்தவும் சமநிலைப்படுத்தவும் உதவுகிறது. அதான் அதில் இம்பார்ட்டண்ட். அது இல்லாமல் நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படும், இரத்த ஓட்டம் உடம்புல சீராக இருக்கும், சந்தேகமே இல்லாமல் மன அழுத்தமும் கவலையும் குறையும். இந்த நாடி சுத்தி பயிற்சிக்கு பின்னாடியும் கொஞ்சம் சயின்ஸ் இருக்குது, சயின்ஸும் இருக்குது, விஞ்ஞானமும் இருக்குது, மெய்ஞானமும் இருக்குது. அதாவது நம்ம இடது மூக்கு வழியாக நம்ம மூச்சை இழுக்கிறப்போ உடம்புல இடநாடி அப்படின்னு சொல்கிற நாடி வழியாக அந்த மூச்சு போகும் அப்படின்னு. இது வந்து தாய் மூச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி மூன் எனர்ஜி மூச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக இடது நாடி வழியாக நம்ம மூச்சு இழுக்கிறப்போ உடல் வந்து சூடு குறையும், உடல் வந்து கூலாக குளிர்ச்சி அடையும் அப்படின்றதான் இம்பார்ட்டண்ட். வலது புறமாக நம்ம வந்து வலது நாசி வலது மூக்கு அந்த வழியாக நம்ம சுவாசம் செய்கிறப்போ உடம்பு வெப்பமாகும், சூடு கொடுக்கும் உடம்புக்கு. அதுக்கு பேர் வந்து சோலார் எனர்ஜி வாசம்னு சொல்லுவாங்க, தந்தை மூச்சுன்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம நாடி சுற்றியில் இடவு இடது இடது மூக்கு வழியாக நம்ம வந்து நா மூச்சை இழுத்து வலது நாசி வழியாக வெளியில் விட்டு, திரும்பி வலது நாசி வழியாக இழுத்து இடது நாசி வழியாக வெளியில் விடுறது. இது வந்து ஒரு ரவுண்ட். இந்த மாதிரி ஒரு ரவுண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்து ரவுண்டு நம்ம வந்து மினிமம் செய்யணும் அப்படின்றது வந்து தவத்துக்கு முந்தி செய்யணுன்றது ஒரு கணக்கு. அதனால தான் புஸ்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நாடி சுற்றி பத்து முறைன்னு போட்டிருப்பாங்க. இந்த பத்து முறைன்றது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு கவுண்ட். ஆக ஆக்சுவலாக இருபது தடவை மூச்சை இழுத்து விடுவோம். இடத்துல இழுத்து வலதில் விடுறது, வலதில் இழுத்து இரடு இடதுல விடுறது, இது ஒரு ரவுண்டு. அந்த மாதிரி பத்து ரவுண்டு நம்ம செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்போ என்ன ஆகுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு நாடிக்கும் நடுவில் முதுகுத்தண்டு வழியாக சுழுமுனை சுழுமுனை நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சுஷும்னா நாடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து channel for cosmic divine energy அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஆக்டிவேட் ஆகும். அது ஆக்டிவேட் ஆனால் அது நேராக நம்ம தூரியம் வரைக்கும் போய் அங்கேருந்து மேலேயும் போகும். அதனால் அதை ஆக்டிவேட் பண்ணால் தான் உடம்பில் எல்லாமே தவங்கள் எல்லாமே சித்திக்கும் அப்படின்றது ஃபண்டமெண்டல் பேசிக். சரிங்களா? அதனால தான் நம்ம தவங்கள் செய்யறதுக்கு முந்தி எந்த தவமாக இருந்தாலும் சரி முதல்ல நம்ம என்ன செய்கிறோம்? நாடி சுத்தி செய்கிறோம். ஆனால் நம்ம சாதாரணமாக எங்கே தவம் செஞ்சாலும் முப்பது நிமிஷம் மொத்தமாக எடுத்துக்கிறோம். அந்த முத்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே இங்கேயும் இந்த இடம் அந்த இடம் எல்லா இடத்தையும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டி இருக்கிறதுனால நாடி சுற்றிக்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்? பத்து முறைன்றது கொடுக்குறோமான்னு எனக்கே தெரியாது. அதே போல் தண்டுவடை சுற்றி அதுக்கு அடுத்து செய்கிறது குறைஞ்சபட்சம் மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் செய்யணுன்னுவாங்க. ஒரு நிமிஷம் கூட நம்ம செய்ய மாட்டோம். இது வந்து நேரமின்மை காரணத்தினால நமக்கு வர குறைபாடு. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த தவங்கள்லாம் நம்ம உட்காரத்துக்கு முந்தியோ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பத்து முறை நாடி சுற்றியும் அதை தொடர்ந்து மூன்று நிமிடத்துலேருந்து ஐந்து நிமிடம் வரைக்கும் தண்டுவடை சுற்றியும் செய்து நம்ம பழகிக்கணும். இதை பழகினோம்னா நம்மளுடைய நாடிகள் சுத்தமடைஞ்சு அடுத்த முறை தவத்தில் நம்ம செய்கிறப்போ அந்த சுழுமுனை நாடி வழியாக நம்மளுடைய பிராண சக்தி மேலே எழுந்து எங்கே நம்ம கொண்டு வந்து நிறுத்தணும்னு ஆசைப்படுறோமோ அந்த இடத்துல நிறுத்தி மன அமைதியும் எல்லா விதமான பயன்களும் கிடைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் இந்த உடல் தளர்தல் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேயும் நம்ம வந்து நம்ம இந்த முகத்தில் மூக்கை ஒட்டி கையை வச்சு தடவுவோம். அதே போல் கன்னங்களெல்லாம் தடவுவோம். இதெல்லாம் என்ன பண்ணும், அந்த செவன்த்து நர்வுன்னு சொன்னோம் இல்லைங்களா ஏற்கனவே, செவன்த் ஃபேஷியல் நர்வுன்னு சொன்னோம் இல்லையா, அதை ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அதை ஆக்டிவேட் பண்ணாலும் அதே போல் பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகிடும். அது மூலமாக நமக்கு உடம்புக்கு வேணுங்கிறத மனதை அமைதிப்படுத்த அவசியமான அத்தனை ஆக்ஷனும் உடம்பு தானாக எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆக நம்ம மகரிஷி ஐயா சொல்லி கொடுத்த உடல் தளர்தல், நாடி சுத்தி, வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்னு சொல்கிறது, இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு மன அமைதி அவசியம் கிட்டும்ன்றது அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? இதை நம்ம மனசில் நிறுத்தி இந்த எக்ஸசைஸு, மூணு நாடி சுற்றி, தண்டோட சுத்தியை அழகாக செய்து நம்மளை மேன்மேலும் வளர்த்து கொள்ளணும் என்று கூறி இதை நிறைவாக வைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.